தலைநகர் மஸ்கட்டில் பணிபுரியும் இலங்கையர்களை பாதுகாப்பாக இருக்குமாறு அந்நாட்டுக்கான இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. ஓமானில் அல்வாடி அல் கஃபீர் பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு அருகில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 4 பாகிஸ்தான் பிரஜைகள் பலியானதுடன் பலர் காயமடைந்தனர். இந்த பகுதியில் அதிகளவான இலங்கையர்கள் பணிபுரிந்து வருகின்ற நிலையில் அங்கு மோதல் நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சம் நிலவுவதால் அங்குள்ள இலங்கையர்களை குறித்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என ஓமானுக்கான இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் அங்குள்ள இலங்கையர்களுடன் தொடர்பு கொள்ள முடியவில்லையாயின் ஓமானுக்காக இலங்கை தூதரகத்தின் 246978410 என்ற இலக்கத்திற்கோ அல்லது ஓமான் போலீசின் 24521885 என்ற இலக்கத்திற்கோ தொடர்பு கொள்ளுமாறு ஓமானுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
अभी तक नहीं पकड़ा ना, अभी अंदर ही है भाई वो, मेरा पूरा फैमिली अंदर है।
लेकिन आदमी लोग को पकड़ा
नहीं पकड़ा ना अभी तक।
Ya Hüseyin! Ya Hüseyin! Ya Hüseyin! لبيك يا حسين! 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 لبيك يا حسين!
পুলিশে অ্যাটাক করে। সাহস কম না, পুলিশের লগে খেলা করে।
अभी तक नहीं पकड़ा ना, अभी अंदर ही है भाई वो, मेरा पूरा फैमिली अंदर है।
लेकिन आदमी लोग को पकड़ा।
नहीं पकड़ा ना अभी तक।